பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் பூன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டார் அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. முன்புகல் தசமன் புத்தி மோகத்தால் எண்ணி எண்ணி ஒன்பது பேரை கண்ட ஒருவனாம் தனக்கு காணாத பின்பு அவன் இடையில் கண்ட பெரிய பால் அவனே பாராய். அன்பு உள மகனே காண்பதும் அடங்கலும் காண்பானும் நீயே. முன்புகல் தசமன் புத்தி மோகத்தால் எண்ணி எண்ணி ஒன்பது பேரை கண்ட ஒருவனாம் தன்னை காணாத பின்பு அவன் இடையில் கண்ட பெரிய பால் அவனே பாராய். அன்புள மகனே காண்பது அடங்கலும் காண்பான் நீயே. இதற்கான அர்த்தம் என்னன்னா, ஏற்கனவே உனக்கு ஒரு அருமையான ஒரு கதை மூலியமா உனக்கு விளக்குன. என்ன கதை? பத்து பேர் ஆத்த கடக்கிற ஒரு கதை. தசமன் அப்படின்னா என்னது? தசமன் புத்தி. அந்த பத்து பேர் கதையை தான் இங்க திருப்பி உதாரணத்துக்கு எடுத்து சீடனுக்கு புத்திக்கு புரிய வைக்க முயற்சி பண்றார். என்ன சொல்றாருன்னா, தசமன் புத்தி மோகத்தால் அந்த பத்தாவது நபரான அந்த கதை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும். பத்து பேர் ஆத்த கடக்குறாங்க. ஆத்த கடந்து போகும்போது அந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து எல்லாத்தையும் வந்தாச்சா அப்படின்னு எண்றான். எண்ணும் போது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எண்ணிட்டு பத்தாவதாக தன்னை எண்ணாம விட்டுட்டான்.
அவன் தன்னை விட்டுட்டு எண்ணும் போது ஒன்பது பேர் தான் இருக்கிறாங்க. அப்ப ஒருவர் வந்து வரலையே, ஒருவர் வரலையே, ஒருவர் வரலையே அப்படின்னு சொல்லி ஒருவர் ஆத்துல அடிச்சுட்டு போயிட்டார் போல இருக்குது, காணாம போயிட்டார் போல இருக்குது, அல்ல இறந்து போயிட்டார் போல இருக்குது அப்படின்னு தன்னை மறந்து தன்னை விட்டுட்டு மத்த ஒன்பது பேர்த்த மட்டும் எண்றான். அதுதான் அஞ்ஞானம்னு நம்ம பார்த்தோம். அது ஒரு உதாரணத்துக்கு அத ஆச்சாரியார் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணார். அதே தான் இங்க கொண்டு வந்து இந்த சூன்யத்துக்கு எக்ஸாம்பிளா இங்க வச்சு சூன்யம் அல்ல நீ அறிவு சொரூபம்ங்கிறத எப்படி சொல்ல போறாருன்னு பார்ப்போம். தசமன் புத்தி மோகத்தால் எண்ணி எண்ணி ஒன்பது பேரை கண்ட ஒருவனாம் தன்னை காணாத. அவன் என்னன்னா பாத்தீங்களா, அவன் ஒன்பது பேரை எண்ணிட்டான். ஆனா பத்தாவதா தன்னை எண்ணாம விட்டுட்டான். பத்தாவதா தன்னை எண்ணாம விட்டுட்டான். அதை எண்ணாம விட்டதுனால அவன் இல்லாம போயிட்டானா? அவன் தன்னை பத்தாவது நீ எண்ணல, எண்ணாததுனால அவன் இல்லாம போயிட்டானான்ற ஒரு கேள்வி வரும்போது அவன் இருக்கிறான், ஆனா அவனுக்கு தானே தெரியல. அவன் இருக்கிறான், அவன் தான் என்றான், அவனை எண்ணாம விட்டுட்டான், அவன் இருக்கிறான்னு அவனுக்கே தெரியல, அவ்வளவுதானே வித்தியாசம். ஆனா அவன் தானே ஒன்பது பேரை என்றான். இப்ப இந்த பஞ்ச கோஷங்கள் எல்லாத்தையும் இந்த உடல் நானல்ல, மனம் நானல்ல, புத்தி நானல்ல, ஒவ்வொரு கோஷமா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, சரி இந்த ஒன்பதும் விட்டுறான், பத்தாவது ஒண்ணும் காணமே அப்படிங்கிற மாதிரி உடல் மனசு புத்தி இதெல்லாம் நான் அல்ல. அப்புறம் பார்த்தா ஒண்ணுமே இல்லையே அப்படின்னா ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்றவன் எவன்? யார் வந்து இது எல்லாத்தையும் நான் நீக்கிட்டேன், நீக்குனா ஒண்ணுமே இல்லையே, அங்க எதுவுமே இல்லையேன்னு சொல்றது யாரு? எதுவுமே இல்லையேன்னு ஒருத்தன் இருந்தாதானே அதை சொல்ல முடியும், இல்லாட்டினா எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் நீக்கி பார்த்துட்டு எந்த அறிவு இவை அனைத்தையும் நீக்கிய பின்பு எதுவும் இல்லை என்று அறிகின்றதோ அந்த அறிவு இருந்துதானே இருக்கின்றது. அது இல்லாமல் எப்படி அது இல்லைன்னு சொல்ல முடியும்? பத்தாவது ஆள் வந்து ஒன்பது பேர் இருக்கிறாங்க, பத்தாவது ஆள் இல்லைன்னு சொல்லி அவனுக்கு தான் தெரியலையே தவிர, ஆனா அவன் தானே அதை சொல்றான். புரியுதா இல்லைங்களா? அப்புறம் யார் வந்தா ஒரு வழிபோக்கன், ஒரு ஒரு ஞான குரு வராரு, நீ இருக்கிறப்பா, நீ தான் பத்தாவதுன்னு சொன்ன உடனே அவன் திருப்பி ஒன்பது எண்ணிட்டு பத்தாவது தன்னை எண்ணும் போது அவன் ஆமா பத்தாவது இருக்கிறேன், நான் இருக்கிறேன்னு அவன் தெளிவுக்கு வந்துடுறான். கரெக்டா இல்லையா? அப்ப அவன் தெளிவுக்கு வராத போதும் அவன் இருந்தான், தெளிவுக்கு வந்த போதும் அவன் இருந்தான், தெளிவுக்கு வராத போதும் அவன் தான் என்னன்னா ஒன்பது பேர் இருக்கிறாங்கன்னு அவன் தான் துக்கப்பட்டான். தெளிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் தான் என்றான் பத்தாவது பேர் இருக்கிறான், அவன் ஆனந்தப்படுறான். அதுபோல ஏ சீடனே, நீ அன்னமயம் பிராணமயம் மனோமயம் விஞ்ஞானமயம் ஆனந்தமயமாகிய உடல் மனம் புத்தி அகங்காரம் எதுவும் நான் அல்ல என்று நீ நீக்கினால், நீக்கிய பின்பு சூன்யம்தான் இருக்கின்றது, ஒன்றும் இல்லையே என்று சொல்லுகிறாய் அல்லவா? எப்படி நீ சொல்லுவாய்? நீ சூன்யத்தை பார்த்திருந்தாலும் சூன்யத்தை அனுபவிக்கிறவன் ஒருத்தன் இருக்கிறான்ல, ஒண்ணு இல்ல நீ எப்படி சொல்ல முடியும்?
ஒண்ணு இல்லைங்கிறத நீ அனுபவிக்கிறவன் அங்க இருந்தாதான் நான் சொல்ல முடியும் ஒண்ணு இல்லைன்னு. இப்ப தூக்கத்துல நாம போயிட்டு வரோம், தூக்கத்துல எனக்கு ஒண்ணுமே தெரியலங்கன்னு எப்படி சொல்றீங்க? எந்திரிச்சதுக்கு அப்புறம் தானங்க சொல்றோம். எந்திரிச்சதுக்கு அப்புறம் சொன்னீங்க, ஆனா தூக்கத்துல நீங்க இல்லாம போனீங்களா? தூக்கத்திலேயே நீங்க இருந்தீங்க, ஆனா அது எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வெளிப்படுத்துறீங்க. தூக்கத்துல நீங்க கம்ப்ளீட்டா இல்லவே இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா? நான் செயலற்று இருந்தேன், என் மனம் புத்தி இயங்காமல் இருந்ததே தவிர நான் இருந்தேன். கரெக்டா இல்லையா? அப்ப இந்த உடல் மனம் புத்தி எல்லாம் நீக்கிய பின்பும் நான் சூன்யமாக இருந்தேன் என்றால் எனக்கு புத்தியில அது தெரியல, நான் சூன்யம்னு நினைக்கிறேன். ஆனா அங்க எதுவுமே இல்லைன்ற ஒன்றை அறிகின்றதல்லவா ஒரு அறிவு. எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு ஒண்ணு சொல்லுது இல்ல, அந்த அறிவு எப்படி சூன்யமாக இருக்க முடியும்? எதுவுமே இல்லைன்றது சொல்றது அறிவு தானே அது. புரியலீங்களா? ஏங்க எனக்கு இல்ல எனக்கு எதுவுமே நீங்க சொல்றது புரியலீங்களேன்னு சொல்றதுக்கு ஒரு அறிவு இருக்கணுமா இல்லையா?
புரியுது சாமி, புரியுது சாமிஜி. ம். ஆமா.
புரியுதா இல்லைங்களா?
ம்.
நீங்க சொல்றது சுத்தமா எனக்கு விளங்கவே இல்லைங்கன்னு சொல்றதுக்காச்சும் ஒரு அறிவு இருந்தா தானே சொல்ல முடியும். எதுவுமே புரியலங்கன்னு அப்படியே இருக்க முடியாது. அதை சொல்றது இல்ல. அப்ப அந்த ஒரு ஏதோ ஒரு அறிவு எனக்கு புரியலங்கிறத பாக்குது இல்ல. அந்த மாதிரிதான் இந்த உடல் மனசு புத்தி இந்த உலகம் அழிஞ்சு எல்லாம் என்னென்னலாம் நமக்கு கற்பனை பண்ணக்கூடிய இந்த கல்பனா இது எல்லாமே மித்யா விஷயங்கள் எல்லாமே இவையெல்லாம் நீக்கிய பின்பு மிஞ்சி இருக்கக்கூடியது சூன்யம் அல்ல. பத்தாவது ஆள் வந்து பத்தாவதா தன்னை வந்து கண்டுபிடிக்காத வரைக்கும் அவனுக்கு அது சூன்யமா இருந்தது. அவன் தன்னை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அப்பதான் தெரியுது, இதற்கு முன்னாடியும் நான் இருந்தேன், இப்பயும் நான் இருக்கிறேன். அப்ப எனக்கு தெரியல, இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இந்த மத்த உபாதி விஷயங்களை அனைத்தும் நேத்தி நேத்தி பண்ண பின்பு நான் என்னவா இருக்கிறேன்னு நீங்க யோசிக்கும் போது எனக்கு ஒண்ணுமே தெரியலையேன்னு சொன்னாலும் நீங்க இருக்கு சொல் தெரியலையேன்னு சொல்றவன் வந்து பூர்ணமானவன், அவன் அறிவு ஸ்வரூபவன், அவன் தான் ஆத்மா, அவன் தான் சாட்சி. அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் பாக்குறனாலதான் எனக்கு ஒண்ணும் தெரியலன்னு நீங்க சொல்றீங்க. அத உங்களுக்கு தான் அவன் ஏதோ ஒரு அறிவு எனக்கு தெரியலன்னு சொல்றது இல்ல, அந்த அறிவு தான் உங்களை பார்க்க தெரியல. சொல்றதே ஒரு அறிவு தான் நமக்கு புரியல. அததான் என்ன சொல்றாரு, பின்பு அவன் இடையில் கண்ட பெரிய பால் அவனே பாராய், அன்பு உள்ள மகனே காண்பதும் அடங்கலும் காண்பானும் நீயே, பார்ப்பதும் ஒடுங்குவதும் பார்ப்பவனும் நீயே அப்படிங்கிறார். அதற்கான அர்த்தத்தை படிப்போம். அன்புள்ள மகனே, முன்னர் கூறிய தசமன் புத்தி மயக்கத்தினால் ஒன்பது புருடர்களை மீண்டும் மீண்டும் எண்ணி பார்த்து ஒன்பது பேரை எண்ணிய தன்னை பத்தாவதவனாக அறியாது விடுத்து அவன் இடத்தில் அவனால் காணப்பட்ட பெரும் சூன்யம் அவன் ஆவானோ.
ஆக மாட்டான். சூன்யத்தை கண்ட அவனே பத்தாவதானவன். அதுபோல உன்னால் காணப்பட்ட சூன்யமும் நீ அல்ல, யாவற்றையும் காணும் சித்து பொருளான நீயே ஆன்மா. இப்ப பிரம்மம் வந்து அதுக்கு எங்கெங்க அறிவு இருக்குன்னு சொல்றதுக்கு நமக்கு ஒரு அறிவு இருக்குல்ல, அதுபோல எல்லா அறிவுக்கும் ஏதோ ஒரு அறிவு சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. அதுதான் மெய்யறிவு. இவை அனைத்தும் அழிஞ்சு போனா என்ன ஆகும்? எல்லாம் கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் ஆனா என்ன ஆகும்? சரி, நீங்க சொல்ற மாதிரி நானே இல்லாம போனா என்ன ஆவேன்? நானே இல்லாம போனா என்ன ஆவேன்னு தெரியலன்னு சொல்றதுக்கு ஒரு அறிவு இருக்குல்ல. இது எல்லாமே ஒரு டார்க்னஸ்குள்ள போயிடுதுன்னு சொல்றதுக்கு ஒரு அறிவு இருக்குல்ல. இது எல்லாமே சூன்யம்தான். சூன்யம்னாலே என்ன அர்த்தம்னா, சூன்யவாதிகள்னு ஒரு மதம் இருக்குது, பௌத்தர்களுடைய மதம். அவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த சிருஷ்டி நாம இது எல்லாமே ஒண்ணுமில்லாததுல இருந்து உற்பத்தி ஆனுச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என்னது? ஒண்ணுமில்லாததுல இருந்து உற்பத்தி ஆனுச்சு. இன்னொரு அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, ம ஒரு ம ஒரு மலடியானவர்கள் வந்து எப்படி வந்து குழந்தை பிறக்க முடியாதோ அதே மாதிரி ஒண்ணு இல்லாததுல இருந்து எப்படி உற்பத்தி ஆக முடியும்? ஜடத்துல இருந்து எப்படி கிரியேஷன் நடக்கும்? ஜடத்துல இருந்து கிரியேஷனே நடக்க முடியாது. சேத்தனத்துல சைத்தன்யத்துல இருந்து தான் எதுனால என்ன பண்ண முடியும்? வெளிப்பட முடியும். அப்ப அவங்க அவங்களுடைய கூற்று என்னது? சூன்யவாதிகளுடைய கூற்று சூன்யம்தான், சூன்யத்துல இருந்து தான் வெளிப்பட்டுச்சுன்னா சூன்யன்னு நீ சொல்றதே எப்படி நீ சொல்ற? அந்த சூன்யம் ஒன்று இருக்கின்ற அறிகின்ற ஒரு அறிவு இருக்கிற இருக்கிறது அல்லவா? அந்த அறிவு தான் பத்தாவது. ஆனால் அந்த அறிவு தான் நாம சொல்லக்கூடிய அகம் என்று சொல்லக்கூடிய, நான் என்று சொல்லக்கூடிய ஆத்மா அப்படின்றோம். நீங்க வந்து வேதாந்தத்துக்கும் அத்வைதத்துக்கும் சூன்யவாதத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான். அவங்க வந்து எல்லாமே ஒண்ணும் உற்பத்தி ஆகல, எல்லாமே மாயான் இந்த மாதிரி சொல்லி எல்லாமே ஒரு ஒண்ணும் இல்லாததுல இருந்து உற்பத்தி ஆச்சு, இது எதுக்கும் மீனிங்கே கிடையாது, இதுக்கு எதுக்குமே காரண காரியமே இல்லை, இது எல்லாமே வந்து ஒரு போகஸ் அப்படின்னு அவங்க சொன்னா, ஒண்ணுமில்லாததுல இருந்து உற்பத்தி ஆக முடியாது. நீ சொல்ற மாதிரி நாங்களும் எல்லாமே மாயை தான், இதெல்லாம் கல்பனா போன்ற ஒரு தோன்றுது, உண்மையற்ற விஷயமா இருக்குது, இது நமக்கு காணல் நீர் போல தெரிகிறது, ஆனா உண்மையில ஆராய்ஞ்சு பார்த்தா இல்ல, இதெல்லாம் நீ சொல்ற மாதிரி எல்லாமே ஒரு மாயா விஷயம்தான். ஆனா இந்த மாயையெல்லாம் இப்படி எல்லாம் தெரியுது பாத்தியா, இது ஜடத்துல இருந்து வர முடியாது, அது ஒரு அறிவு சொரூபத்துல இருந்து தான் வெளிப்பட முடியும். அறிவில்லாத ஒன்றுல இருந்து இப்படி இப்படி ஒரு ஒரு காட்சி கூட நமக்கு தோன்றாது அப்படிங்கிற அந்த ஆழமான சத்தியத்தை வெளிப்படுத்துவதுதான் அத்வைதம். சூன்யம் என்ன சொல்லுது? எதுல இருந்து வெளிப்படாது, வெளிப்பட்டிருக்கிறதெல்லாம் ஒண்ணு இல்லாததுல இருந்து வெளிப்பட்டிருக்கு. அவங்களுடைய அடிப்படை கருத்தே அங்கதான் தப்பாயிடுது. அறிவற்ற ஒன்றிலிருந்து எப்படி இது வெளிப்பட முடியும்?
ஆக்சுவலி புத்தர் கிரியேட் பண்ண விஷயங்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய நாலு சீடர்கள் அந்த புத்தர் சொன்ன கருத்தையே நாலு விதமா நாலு மதங்களாக பிரிஞ்சிருக்குது புத்த மதமே. அதுல ஒருத்தர் சூன்யவாதிகள் சொல்றாங்க, ஒருத்தங்க வந்து சனிகவாதிகள்னு வருவாங்க. ஆக்சுவலி பார்த்தோம்னா வேதத்தை அடிப்படையாக கொண்டு, வேதத்தை அடிப்படை இல்லாமல் கொண்டு நூற்றுக்கணக்கான மதங்கள் இன்றளவும் இந்த உலகத்துல இருக்கிறது. மனம்தான் ஆன்மா என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள், புத்தி தான் ஆன்மா என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள், அந்த கரணம் தான் ஆன்மா என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். சமண மதம் எடுத்தோம்னு வச்சுங்களேன், ஜெயின மதம், அவங்க இந்த உடலுக்குள்ள உடல் எந்த சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ஆன்மா சைஸ் இருக்குது. அந்த ஆன்மா வந்து மேல போய்கிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு உடலா மாறும் பொழுது அந்த ஆன்மாவுடைய சைஸும் மாறுது. இந்த மாதிரி எல்லாம் அவங்களோட இதுல இருக்குது சமண மதம், ஜெயினோட இதுல. அவர்கள் வந்து கர்ம பலனை தியாகம் பண்ணாதான் உண்மையான மோட்சம் அப்படிங்கிறது அவங்களோட இது. இப்போ ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு பிரிவும் ஆன்மாவிற்கு வேறு வேறு விதமான அவர்களுக்கு அந்தந்த யார் அந்த மதத்தை ஸ்தாபிக்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை என்ன பண்றாங்க, வைத்திருக்கிறார்கள். இப்படி அடைந்தால்தான் மோட்சம், இப்படிதான் இதுதான் ஆன்மா. ஆனா அந்த கருத்தை பின்பற்றி போகிறார்கள். எப்படி இன்று கிறிஸ்தவ மதம் இருக்குது, இஸ்லாம் மதம் இருக்கிறது என்பது பெரிய வாரியாக நமக்கு தெரிகிறது. ஜூஸ்ன்னு ஒரு மதம் இருக்கிறது. அதுபோல நம்மளுடைய இந்த வேதம் சார்ந்து நூற்றுக்கணக்கான பிரிவுகள் இருக்கிறது. பக்தி மட்டுமே போதும், பக்தி மட்டுமே அதுலயே ஞானம் அடைஞ்சிடலான்னு ஒரு மதம் இருக்குது. பக்தியும் ஞானமும் கொஞ்சம் சேரணும்னு இருக்குது. பகவானுடைய தரிசனம் கிடைச்சா அவ்வளவுதான் முக்தின்னு இருக்குது. இந்த மாதிரி பல பிரிவுகளில வந்து முக்திக்கும் ஆத்மாவுக்கும் பல வியாக்கியானங்கள் பல பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான வாழ்க்கையும் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. பாகவத மதம்னு ஒண்ணு இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வசுதேவ கிருஷ்ண வசுதேவரை தான் வந்து அவரை பிராப்தி பண்றதுதான் முக்தி அப்படின்னு இருப்பாங்க. அப்ப நூறு வருஷம் நம்ம இருந்து நூறு வருஷம் அவரை பிரா அவரை வந்து பக்தி செலுத்தி செலுத்தி அவர் அவர் அவருடைய பிராரப்தி அடையணும், அதுதான் மோட்சம் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள். நம்ம மனசு இருக்குல்ல, நம்ம மனசை வந்து ஜெயிக்கிறது தான் முக்தி. சில பேர் வந்து சார்வாக்கியம்னு இருக்கிறாங்க, இதை எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க. இந்திரியத்தினால எது அறியப்படுதோ அவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த பாடினால நீ என்ன சென்ஸ் பண்றியோ அவ்வளவுதான் வாழ்க்கை. இன்னும் பூர்வ மீமாம்சான்னு போகும்போது சொர்க்கம் மட்டும்தான் இருக்குது, சொர்க்கம் நரகம் தான் இருக்குது. நீ சொர்க்கத்துக்கு போய் நீ சுகத்தை அனுபவிக்கிறது தான் வாழ்க்கையோட பர்பஸ். அப்ப இந்த வாழ்க்கையோட பர்பஸ் என்ன, மரணத்துக்கு பின் என்ன நடக்குது, நாம எங்க போறோம், ஆன்மானா என்ன அப்படிங்கிற இந்த கேள்விகளை ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஆயிரக்கணக்கான மதங்கள் உற்பத்தி ஆயிருக்குது. இந்த ஆயிரக்கணக்கான மதங்களுக்கு நடுவுல, கருத்துக்களுக்கு நடுவுல நாமளும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்களுடைய இறுதி லட்சியமான உங்களுடைய உண்மையான சொரூபத்தை உணரும் வரை உங்களுக்கு அமைதியோ ரெஸ்டோ கிடையாது.
நீங்கள் எந்த விதமான மதத்தை பின்பற்றினாலும், எந்த விதமான மதத்தில் எவ்வளவு பிறவிகள் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், முழுமை அடை முழுமைத்தன்மை அடையும் வரை ஓயாமல் உங்களுடைய பிறவி போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வேணால் நினைத்துக் கொள்ளலாம், ஓ அப் இது இதை நான் அடைந்தால் எனக்கு முக்தி போல் இருக்குது, நான் அப்ப நான் முக்தி அடைஞ்சுக்குவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நினைச்சுக்கலாம். உண்மையிலுமே அது முக்தி தான் கொடுக்குமான்னு தெரியாது. மேபி இன்னும் வேற எங்கேயா பிறப்பெடுத்து வந்து திருப்பி வாழ்ந்துட்டு இருக்கலாம். உதாரணத்துக்கு வெவ்வேறு மதங்கள் இருக்குல்ல, அவங்கவுங்க வெவ்வேறு விதமான இதுதான் ரியலைசேஷன், இது இப்படிதான் அடையணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதான் உண்மை கருத்துன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வாழ்ந்து வாழ்க்கையை பல காலம் அதுக்கே தியாகம் பண்ணி வாழ்க்கையை விட்டாலும் அது உண்மையானது இல்லாம போகலாம். திருப்பியும் பிறப்பு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எப்ப உங்களுக்குள்ளேயே உங்களுக்குள்ள அதாவது நமக்குள்ள வந்து அந்த ஸ்பந்தம்னு ஏற்கனவே சொன்னது போல உங்களுடைய உயிரில ஏற்பட்ட துடிப்பு என்றைக்கு வந்து அமைதியாகிறதோ அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு மோட்சமே கிடையாது. மோட்சம் கிடையாதுன்னா என்னது? இன்னும் மோட்சத்தை தேடி போய்கிட்டே இருப்போம். அது எந்த பிலாசபில எந்த அறிவினால் அது அடை அது அறியப்படுகிறதோ, எந்த அறிவினால் தன்னுடைய சொந்த சொரூபத்தை உணர்கிறதோ அது வரைக்கும் அது இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி வந்து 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 கண்டுபிடிச்சதுதான் இங்க வந்து நிப்பாட்டி இருக்காங்க. தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய். அந்த தத்துவத்தை அந்த சத்தியத்தை நீ உணர்ற வரைக்கும் உனக்கு முடிவில்லாம ஓடிக்கிட்டே இருப்ப. எல்லா மத கருத்துக்களையும் உள்ளடங்கி அதுக்கு மேல சொல்லப்படுவதுதான் இந்த அத்வைதம் என்பது. இல்லைங்க இல்லைங்க எங்க இதுல அப்படி சொல்லியிருக்காங்க, எங்க இதுல இப்படி சொல்லியிருக்காங்க, இதுதாங்க சரி, உங்களுக்கு தெரியலங்க, நான் எங்க அவ்வளவு பேர் சொல்லிக்கிறாங்க, இவ்வளவு பேர் சொல்லிக்கிறாங்க, இவ்வளவு பேர் வாழ்ந்துக்கிறாங்க, இந்தந்த இடத்துல சொல்லிக்கிறாங்க, இப்படி எல்லாம் நீங்க சொல்லிக்கங்க தாராளமா. அதுல எல்லாருக்கும் நமக்கு சுதந்திரம் இருக்குது. எந்த விதமான வழிகளை பின்பற்றவும் எந்த விதமான வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளவும் நமக்கு சுதந்திரம் இருக்கு. தாராளமாக என்ன பண்ணலாம், நம் பாட்டுக்கு வாழலாம், பல ஜென்மங்கள் எடுக்கலாம், அதுல தவறும் இல்லை, அதை தவறும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவுங்க போக்குல அவங்கவுங்க போறாங்க, அவங்கவுங்களுக்கு பிடித்த போக்குல. ஆனா நீங்க எது சரி இல்ல எது உண்மை எது வந்து சரியான இலக்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கும் போதுதான் இந்த கேள்விகளுக்கெல்லாம் இப்படி பதில் சொல்லப்படுது. இதுதான் வந்து முழுமையான பூரணத்தன்மை அடைவதற்கான அந்த புள்ளி, உண்மை அறிவு. இதுதான் வேதத்தோடைய அந்தமாக கடைசியாக சொல்லப்பட வேதாந்தமானது சொல்லப்படுகின்றது. வேதத்தை தான் நாம் பிரமாணமாக எடுத்துக்கொள்கின்றோம். அதுதான் முழுமையான அறிவு. அந்த அறிவு எதை சொல்லுகின்றதோ அந்த அறிவு அனுபவத்திலும் நமக்கு அந்த அறிவே வெளிப்படுகிறதால் அதை நாம் சரியாக எடுத்துக்கொள்கிறோம். சோ இங்க வந்து சூன்யமும் முடிவல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். எல்லாத்தையும் விட்டுட்டா நான் எங்க போவேன், எங்க எப்படி இருப்பேன், இருள்ல போயிருவேனா, அப்ப அங்க எப்படி இருப்பேன்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். ஆனா சப்போஸ் இதெல்லாம் விட்டு அங்க போனாலும் அந்த இடத்துல ஏதோ ஒரு அறிவு நம்மை இயங்கிக் கொண்டே இருக்கிறது, சாட்சியாக பார்த்து கொண்டே இருக்கிறது. நல்லது.